கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது என்ன ஆச்சுன்னா, இப்போ ஞானம் அடையுது, ஞானம்னா அப்படியே எண்ணமே இல்லாமல் போயிருதுன்னு அவன் ஒன்றும் சொல்லிட்டானா. இப்போ என்னன்னா கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னா, இந்த எண்ணமற்ற நிலையை நோக்கி நான் போகும்போது எனக்கு வந்து அப்படியே பய உணர்வு வருது. யாரெல்லாம் தூங்கும்போது பயந்துங்கிறீங்க? அவன் அந்த மைக்கு இங்கே மாட்டின்னு பேசுகிறான், அந்த அந்த மனம் அவ்வளோ மகிழ்ச்சியானது, அதை வந்து சொல்லவே முடியாது. இது ஒரு ஐடியா. இது அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை வெளியே சொல்லவே முடியாது. சொல்லாதன்ற நான் எது சொல்ல முடியாத சந்தோஷம் என்னத்துக்கு? சொல்ல முடியாத சந்தோஷம் செய்யி என்ன சிக்கிலிக்க முட்டை போனா பண்ணிட்டு போகிறோம். இப்போ என்னடா கேள்வின்னா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் இந்த எண்ணமற்ற தன்மைக்கு நான் போகிறேன்ல, அப்போ எனக்கு ஒரு பய உணர்வு வருது. அது எப்படி தடுக்குது? அதாவது ஊரில் உலகத்துல எவனுமே எண்ணமற்ற எண்ணத்துக்கே போகல, நான் தான் ஞானம் மஞ்சிக்கிறேன், நான் மட்டும் தான் என்ன ஆகிறேன், எண்ணமற்ற தன்மைக்கு போயிடுறேன். நீங்களாம் லூசுக்கு இருக்கா? தூங்கும்போது என்ன நீ அட லூசு என்ன பண்ணுகிறீங்க தூங்கும்போது? நீங்கள் எப்போனா கனவு வருது, மற்ற நேரத்தில் என்ன பண்ணுகிறீங்க? என்ன மட்டும் தானே போய்க்கிறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு அதில்? எவனா எதனா சொல்லிட்டா என்ன ஆயிட்டீங்க? ஏமாத்துற தந்திரத்தில் அது ஒன்று. மூன்றாவது கண்ணுக்குதுன்னு ஏமாத்திங்கிறான் ஒருத்தன். நீங்களும் நம்பின்னு வரீங்களே, நியாயமா உங்களுக்கு? மூணாவது கண்ணுக்குதாங்க. மூணாவது கண்ணுக்குதுன்னா அதுக்கு ஒரு கண்ணாடி கண்டுபிடிச்சிக்கணுமா இல்லையா? மூணாவது கண்ணு சரியா தெரியல என்ன பண்ணா? இந்த கண்ணு சரியா தெரியல என்ன பண்ணா? இப்போ நான் கலாய்க்கிறேன்னு உங்களுக்கு புரியும். எப்போ உங்களுக்கு மூணாவது கண்ணு வந்துச்சானா நீங்கள் அங்கே தண்ணி இமை மாதிரி தந்து தந்து பார்த்துங்கிறீங்க. அந்த சிவன் நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கண்ணு தந்து அப்படியே நெருப்பு விட்டாரே, அந்த மாதிரி விட்டீங்களா என்ன? அப்படியே மூணாவது கண் தந்து வச்சு கொஞ்ச நேரம் உத்து பார்த்து அப்படியே எரிச்சிட்டிங்களா என்ன? அப்படியே யாரை எந்திரனை எரிச்சிட்டாரா? யாரை எரிச்சிட்டாரு? யாரை எரிச்சிட்டாரு? மன்மதனை எரிச்சிட்டுக்கிறாரு. பிரம்மாவுக்கு தலையை பிடிக்கும் போட்டுக்கிறாரு. இவர் வேலையா இதெல்லாம்? மூணாவது கண் வந்துச்சானாக்கா யாருக்குன்னா மூணாவது கண் வரும்போது பயம் வந்துச்சா என்ன? என்கிட்ட உபதேசம் வாங்கணும் உங்களுக்கு. மூணாவது கண் எனக்கு வந்துச்சு, எனக்கு பயமாயிடுச்சுன்னு என்ன சொன்னீங்க? இல்லை கண்ணை முடின்னு மூணாவது கண்ணில் நான் பார்த்து படிச்சுன்னுக்கிறேன்னு சொன்னீங்க.
இப்போலாம் நான் ரெண்டு கண்ணிலையும் படிக்கிறது இல்லைங்கய்யா, மூணாவது கண் வந்ததுனால சொன்னீங்க சொல்லுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது இல்லை நீங்கள். அதை பற்றின அப்படியான இப்படியான விஷயங்களை சொல்கிறது தெளிவாக தாங்கிறீங்க, கரெக்ட் தானே? இப்போ எண்ணமற்ற தன்மை உங்களுக்கு தூங்கும் போது வருது, இது விழிப்பிலும் வரும் தானே, வர வச்சிட முடியும் தானே? தூக்கத்தில் வருதுறான்னா விழிப்பிலும் வர வைக்க முடியும் தானே? முடியும், அதை மட்டும் ஒத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த வலியோ பெயினோ அதனால கஷ்டமோ துன்பமோ வராது, பயம்லாம் வராது. நீங்கள் கற்பனை உலகத்துக்கு போகிறீங்க. தியானம் பண்ணுறன்ற பேரில் பால்காரன் கடை இனிமேல் போட்டு கேட்கக்கூடாதுன்னு, இல்லை லோனு போட்ட லோனை திருப்பி என்ன பண்ண முடியாது, யாரா கேட்கக்கூடாது, எனக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாது, கடன் எல்லாம் ஒழிந்து விட வேண்டும் கர்த்தாவேன்றீங்க. இப்போ போறீங்க, அப்படியே எண்ணமற்ற நிலைக்கு போறீங்க. அந்த கடன்காரன் அரங்க வேஷம் போட்டுன்னு வந்துடுவான். ஒரு சாதாரண மனிதன் ஒரு ஏழை காட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துக்கிறான் ஒரு அனாதை குழந்தைய இந்த ராஜா எடுத்துன்னு வந்து வளர்த்துக்கிறாரு. இந்த ராஜா வந்து அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் குத்துற போறாருன்ட்டு திரும்ப அந்த பொம்பளை தெத்திட்டு இருக்கிறா. போகும்போது எருமாடுங்கள்லாம் வந்து அந்த நாட்டை அழிக்கிட்டு ஒரு வேலையை வச்சிருந்தா அந்த எருமாடுங்கள்லாம் அழிச்சிட்டு இருக்கிறான். இப்போ ஐயப்பன் கதை சொல்கிறான், எருமை அரக்கி ஒத்தி வந்தா அதை அழிச்சார். உண்மையிலேயே நடந்த கதையை எப்படி சொல்கிறாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லியே, எருமை அரக்கின்னு ஒத்தி வந்தா போனான்னு கதை சொல்கிறாங்க. நீங்களும் என்ன, நீங்கள் இந்த எண்ணமற்ற தன்மைன்னு ஒன்று சொன்ன உடனே என்ன ஆயிட்டீங்கன்னா, அப்பா எண்ணமற்ற தன்மை எனக்கும் வரப்போகுது பொழுது, அதனால தான் என்ன ஆகுதுப்பா பய உணர்வு வருது. ஏன் பயம் வரும்? தூங்குறவனுக்கு பயம் வருமா என்ன? பயம் வந்தால் தூக்கம் வரும். எண்ணமற்ற தன்மைக்கு போகிறவனுக்கு பயம் வரும். பயம் வந்தால் எண்ணமற்ற தன்மை வரும். ஏன் பயமே என்ன பண்ணுது? ஆமா கூப்பிடுது, வா அருகில் வா. பயம் வந்துச்சுன்னா உனக்கு எண்ணமற்றுவியா? அது பேயா பிசாசா ஆம்பளையா பொம்பளையா 35 40 60 70, மூஞ்சி அழகா இருக்குமா இல்லையா, முடி மட்டும் விரிச்சு போட்டு வெள்ளை தலையில பூ வச்சுன்னு போதே, இந்த பூ எங்க வித்தாங்க? பிரச்சனை அவ்வளோ இருக்குது இல்லை. அதே கண்கள் படம் பார்த்து டென்ஷன் ஆகிடுவேன் நான், பயந்துன்னு நைட்லாம் தூங்கவே இல்லை. அது எண்ணமற்ற தன்மை போயிடுச்சு. இப்போ எண்ணமற்ற தன்மை வந்தால் பயம் வருமா? என்ன பண்ணுறீங்க? ஏதோ தியானம் தப்பாக எங்கேயோ போய் ஏதோ ஒன்று பண்ணி ஒருத்தர் சொல்கிறாங்க, எனக்கு மூணாவது கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, துடிக்குது, நாதெல்லாம் எனக்கு கேட்குது, ஆனால் தலை பாரமாக இருக்குது. மூணாவது கண்ணு பின்ன வந்தால் பின்ன பாரமாகாம என்ன ஆகும்? இருக்கிற ரெண்டு கண்ணே பயங்கர பிரச்சனையாக இருக்குது. எதை பார்க்கறது எதை பார்க்காம விட்டுறதுன்னு தெரியல. ரெண்டு கண்ணு பத்துமா போதுமா பாரு, ரெண்டு கண்ணு போதுமா ஒரு நல்ல ஆம்பளைக்கு? இந்த கடவுளை கேட்கணும். ரெண்டு ரெண்டு சுற்றி சுற்றி வச்சிருந்தேன்னா என்ன பண்ணியிருந்திருப்பேன்? ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பேன்ல. ரெண்டு மட்டும் வச்சு திரும்ப விட முடியாம இங்கே பார்த்தா இங்கே பிரச்சனை ஆகுது, இங்கே பார்த்தா அங்கே பிரச்சனை ஆகுது, அங்கே பார்த்தா இங்கே பிரச்சனை ஆகுது. கடவுளே இப்படி வச்சுட்டா அங்கங்கே என்ன பண்ணுக்கலாம்? நீ விரல வச்சுன்னு விரலெல்லாம் கண்ணு இருந்தா எப்படி இருக்கான்?
எண்ணமற்ற தன்மைன்னா என்ன? தூங்குறது தானே, சும்மா இருப்பதே சுகம் தானே. இங்கே எங்கே பயம் வரும்? வராதுங்க. உண்மையிலேயே நீங்கள் எண்ணமற்று போகணும்னா என்ன ஆகாது? வராது. நீங்கள் எங்கெல்லாம் எண்ணமற்று போகிறீங்க நானே சொல்கிறேன், கவனிங்க உசாரா. திடீர்னு யாரோ உங்களை கூப்பிட்டாங்க சடனாக, கவனிச்சிங்க இல்லை, வேற எதுவுமே கவனிக்க மாட்டீங்க, அதை மட்டும் தான் கவனிப்பீங்க. யார் என்னன்னு உங்களுக்கு தெரியாத ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா வேற எந்த யோசனையுமே வராது. எண்ணமற்ற தன்மை நிறைய இடத்துல வரும். தூங்கிட்டீங்க, ஒரு ரோடு கிராஸ் பண்ணிட்டீங்க, போனோம், நடந்து போகிறீங்க, சிக்னல் ஊழ்ந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகி வரப்போகுது, கடகன்னு அந்த பக்கம் போக பார்ப்பீங்க, உங்கள் கால்கள் வேகம் எடுக்கும், ஓடுவீங்க. வேற எதனா என்ன வரும்? அந்த நேரத்தில் பார்த்து உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்புவீங்க. நான் உலக அழகியேன்னா கூட உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு அந்த நேரத்துல வந்து உங்களை வர்ணிக்கணும், என்ன பண்ணுவீங்க? நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகு என்பேன். எம்ஜிஆர் மாதிரி பாடினா கூட கவனிப்பீங்க. ஏன் போனாங்கோட்டு போடி ரோடு கிராஸ் பண்ணோம் தானே. ரோடு கிராஸ் பண்ணுறவனுக்கு லாரி வருது, கார் வருது, பஸ் வருது, மேட்ரு ஓடிடணும் முதல்ல. அப்படிதானே ஆகும். அப்போ அந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு வரும், வந்துடும். ஸோ எண்ணமற்ற தன்மைக்கே நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, உங்கள் தியானம் சரியாக இருக்குதுன்னா என்ன வராது? பயம் வராது. பயம் வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் தியானம்லாம் பண்ண முடியாது. பிரச்சனைகளெல்லாம் எடுத்துன்னு போய் உட்காந்துன்னு நீங்கள் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த ரேடியோ இது ஏதோ ஒன்று போட்டு ஏதோ சாண்டிங் பண்ணுறீங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்பு சக்தி ஓம் சக்தி ஓம்பு பராசக்தி ஓம்பு சக்தி ஓம்பு சக்தி ஓம் என்னென்னோ சொல்லுவீங்க. நீங்கள் வெளியே கேட்காது, உள்ளுக்குள்ளே பேசுவீங்க என்னென்னோ அப்படியே ஓம் சக்தி ஓம் அது பாட்டுன்னு அப்படியே போயினே இருந்துட்டு ஓம் வாய் மட்டும் சொல்லணும், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. உள்ளே எங்கே எங்கே போகணும்னு அதுக்கே தெரியாது. ஒரு ஊர் மேய்ஞ்சிட்டு ஒரு பெரிய ஒரு அப்புறமா அரை மணி நேரம் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா 4 மணி நேரம் ஆகிட்டு இருக்கோம். பா தியானத்தில் மூழ்கிட்டேன்னு வைங்க. 4 மணி நேரம் ஓம் சக்தி ஓம் சிவ சொல்லியிருந்தீங்க. ஒரு மணியை குத்துட்டு உருட்டுறானுன்னா தூங்கி வந்து நிற்பான். நம்ம வந்து இது சைடில் சென்ட்ரிங்கெல்லாம் இருந்துச்சு, அப்படி இல்லைன்னு வச்சுக்க மணி உருட்டுறா. நம்ம உண்மை சத்தியமா சொல்லுங்க, நீங்க மாதிரி உருட்டுனீங்களா நீங்க? அப்படித்தானே? ஒரு மணி உருட்டும் போது பயம் வருமா என்ன? உண்மையிலேயே நீங்க பக்தியோட மணி உருட்டுறீங்கன்னா வேற எண்ணத்துக்கு எங்கன்னா இடங்குதா என்ன? அதனால எண்ணமற்று ஒருத்தன் போறான்னா என்ன வராது? ஒரே அது எஸ்டசி தான். நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் இயல்பே சந்தோஷமாக இருக்கிறது தான். உங்கள் நேச்சர் என்ன தான் சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் கவலை வந்தால் சொல்கிறீங்க.
நோட்டீஸ் ஏன் பண்ணுறீங்க? தலைவலி ஏன் நோட்டீஸ் பண்ணீங்க? நீங்கள் எப்படி இருந்தீங்க? நீங்கள் சந்தோஷமாக தான் இருந்தீங்க. தலைவலி தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இப்போ சொல்லுது, நான் தலைவலி வந்ததுனால தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததே புரியுது. இப்போ நான் போனவொடனே திரும்ப போனவொடனே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. நிம்மதியாகவே இது ஒன்று பழகிட்டோன்னே அது ஒரு விஷயம் இல்லைன்னு ஆகிடுவீங்க. ஆரோக்கியம் ஒரு விஷயம் இல்லைன்னு ஆர்ந்து யாரு? நான் தான். நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். யாரோ பார்த்து சொன்னாங்க, என்ன டல்லாகிற மாதிரி இது என்னொன்னே கொஞ்சம் வேலை அப்படின்னு, கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக, கொத்தனாரோட வேலை செஞ்சிட்டேன் இல்லை என்ன லிப்டிக் பூசுற அதனாலயா? அழகு லிப்டிக்ல இருக்குது. ஆ, நமக்கு தெரியுது இல்லை, நம்ம வேற எதுக்கு வரும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.